ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே காலில் வெடிப்புகள் வந்தால் ரொம்ப வலிக்கும். ஒரு சில டைமில் ரத்தமெல்லாம் வர அளவுக்கு வலிக்கும். அதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு tips தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவை. அதோட நேச்சுரலாக இதை நம்ம செய்கிறதுனால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து காலில் இருக்க வெடிப்புகளும் சரி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு கொஞ்சம் சாம்பிராணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரூபா பேக்கெட்டில் இந்த சாம்பிராணி வருதா, இல்லை அஞ்சு ரூபா பேக்கெட்டில் வந்ததுன்னா அதை வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணி எடுத்து இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவைன்னும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பிராணி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். நெய் வந்து இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாங்க. தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், நெய், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த சாம்பிராணி பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது காலை வந்து நல்லா சுடுதண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். காலை கழுவும் போது சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி கழுவிக்கோங்க. இதனால் அது உள்ள இருக்க அழுக்கெல்லாம் வெளியே போயிடுச்சுன்னா நம்ம அப்ளை பண்ணுற இந்த மெடிசன் வந்து உள்ளுக்குள்ளே போய் நமக்கு சூப்பராக வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட் நாள் நீங்கள் பண்ணிவிடுங்க. அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தெரியுதுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ நாளைக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம், உங்களோட இஷ்டம் தான். ஃபஸ்ட் நாள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான டிப்ஸாக இருக்கும். கால் வெடிப்பு இல்லை தோல் வந்து கொஞ்சமாக வலிக்குது அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.